Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே ஹாப்பியாக, ஜாலியாக, ஹெல்த்தியாக நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸில். ஸோ இன்றைக்கி என்ன நான் வந்து கிளியோடு வந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? எஸ், இதை வச்சு தான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோவே வந்து இருக்குது. எங்களோட லைஃப்பில் நடந்த 2 miracles, 2 happiest days பற்றி தான் உங்ககிட்ட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் வித் this நம்ம இந்த மார்கழி சீரீஸை வந்து எண்ட் பண்ண போகிறோம். Because இன்றைக்கி மார்கழியோட லாஸ்ட் டே. சூப்பராக இந்த எல்லா நாளுமே பூஜை பண்ணி ரொம்ப வந்து திருப்தியாக my heart is filled with so much of gratitude. ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷமாக வந்து இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் Miracle வந்து இந்த கிளியை வச்சு நான் சொல்ல போகிறேன். செகண்ட் ஒன், இன்னைக்கு திருவாதிரை ஆருத்ரா தரிசனம். ஸோ 2023 எங்களுக்கு திருவாதிரை அப்போ ஒரு ஹாப்பியான ஒரு மெமரி வந்து நடந்துச்சு. அந்த மெமரியை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளி வந்து ஒரு 2-3 இயர்ஸாக எங்கள் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு it's made of like rubber மாதிரி ஒரு மெட்டீரியல், சவுண்டெல்லாம் கூட வரும். பேர் ஆஃப் 2வாக நாங்கள் வாங்கியிருந்தோம். ஒரு டைம் எங்கள் அம்மா வந்து ஒரு அமாவாசை அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கையில பஸ்ஸில் உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு பெரிய பேஸ்கெட்ல இந்த மாதிரி நிறைய கிளி வச்சு வித்துட்டு போனதை பார்த்துட்டு எங்கள் அம்மா, ஓகே நம்ம பூஜைக்கு ஏதாவது சைட்லலாம் டெக்கரேஷன் பர்பஸ்க்காக வந்து வாங்கலாம், ஆண்டாள் அம்மா அப்போல்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்போல்லாம் இப்போ ஆடி பூரம் அப்போ இல்லைன்னா மார்கழி டைம்லலாம் நம்ம வந்து வைக்கலாம் அப்படின்னு வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இந்த தாட் எங்களுக்கு ஏன் வந்துச்சுன்னா, யூஸ்வலி கோயில் அப்போல்லாம் போனால் கிளி மாதிரி லைக் மாலை வந்து போடுவாங்க, கிளியில் அந்த தோரன் மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா. ஸோ நாங்களுமே சரி இதை வாங்கி வைக்கலாம் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ நான் எவ்ரி மார்கழி வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ் போடையில இல்லைன்னா சம் டேஸ் ஏதாவது தோணுச்சுன்னா அந்த கிளி வந்து எடுத்து சைடில் வந்து வைப்பேன். கிருஷ்ணரும் ஆண்டாள் விக்கிரகம் இருக்குன்னா இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று வைப்பேன். இந்த வருஷம் தான் எனக்கு ஏதோ நான் வைக்கவே இல்லை ஒரு நாள் கூட. ஸோ 2 டேஸ் முன்னாடி எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, ஸோ கிளியை பற்றி ஒரு Miracle இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மார்கழி சீரீஸில் வந்து சொல்ல பண்ணாங்க. ஸோ இன்றைக்கே ஒரு பெஸ்ட் டேவாக இருக்கும். அண்ட் வித் this திருவாதிரையும் வருது, அதை வச்சு ஒரு Miracle எங்கள் லைஃப்பில் நடந்திருக்கனால ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 2 மிராக்கிள்ஸையுமே கிளப் பண்ணி சொல்லிடலாம் தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ஸோ இது இப்படி வந்து எங்கள் அம்மா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. நான் எவ்ரி மார்கழி வந்து எங்கள் வீட்டில் வந்து வைப்பேன். ஸோ ஒன் சச் மார்கழி எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2022. அப்போ வந்து ஒரு நாள் எங்கள் அம்மா சன்னா மார்கழின்னு சொல்கிறாங்க, ஏன் இந்த வருஷம் நீ எடுத்து வைக்கவே இல்லை, எடுத்து வை, ஏதோ ஒரு நாள் பூஜை அப்போ எடுத்து வை அப்படிங்கிறாங்க. ஸோ அன்னைக்கு நான் வந்து கரெக்டாக வந்து எடுத்து வைக்கிறேன். ஸோ அன்னன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்கேயோ வெளியே போயிருந்தாங்க. வெளியே போயிட்டு லேட்டராக தான் ஒரு ஆஃப்டர்நூன் 3-4 அப்போ தான் வீட்டுக்கு வராங்க. சரியான ஹாப்பி எங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு நாங்கள் அந்த கிளி கரெக்டாக இந்த கிளியை வந்து நான் எடுத்து பூஜைக்கு அந்த அன்னைக்கு வச்சுருக்கேன். எங்கள் உங்களுக்கு குடும்பப்பேட்டில் அப்பார்ட்மெண்ட், ஸோ அதுவும் ஒரு அப்பார்ட்மெண்ட் தான். அங்கே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டோர் இருக்கும் பால்கனியில். யூஸ்வலி வந்து ஓகே வெளிச்சமாக இருக்கணும், சன்லைட் வரணும்னு திறந்து தான் வச்சுருப்பேன் எப்பயுமே. ஸோ நல்லா வெளிச்சமாக இருக்கணுங்கிறது திறந்து வச்சுருந்தோம். சடனாக நான் பெட்ரூம்ல இருந்துட்டு உள்ள ஹாலுக்கு வந்து பார்க்குறேன், ஹாலில் தான் வந்து பூஜை ரூம் வந்து வச்சிருப்போம். இந்த சைடு வந்து டைனிங் டேபிள் இருக்கும். ஆக்சுவலி நான் அந்த வீடியோ வச்சிருந்தேன், like somehow I lost that video. இல்லை நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக காமிச்சிருப்பேன். ஸோ ஸ்லைடிங் டோர் இருக்குது, பூஜை ரூமு, இந்த இடத்துல வந்து டைனிங் டேபிள், கீழே வந்து ஒரு பூஜை மனை மாதிரி வச்சு நம்ம மார்கழியில் இப்போ இங்கே எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பண்ணியிருந்தோம். சடனாக வந்து பார்க்குறேன் இந்த டைனிங் டேபிளோட சேர் மேலே ஒரு கிளி வந்து உட்காந்துச்சு. எனக்கு பயங்கரமாக ஷாக்கிங்கு, என்னடா இது, ஃபர்ஸ்ட் எனக்கு புரியல, என்னமோ ஒரு பேர்டு அப்படின்னு நினச்சி அப்புறம் பார்த்தா நல்லா க்ரீன் கலர் இருந்தனால ஓ கிளி வந்திருக்கு அப்படின்னு பயங்கர பயங்கர எனக்கு வந்து ஹாப்பி ஆயிடுச்சு. யூஸ்வலி ஒரு நாள் கூட எங்கள் வீட்டுக்கு அந்த கிளிலாம் வந்ததே கிடையாது. அந்த கிளிலாம் சுற்றி இருக்கிற மாதிரி நான் பார்த்ததும் கிடையாது. பட் இங்கே வந்து we have a lot of parrots. இங்கே எங்களுக்கு முன்னாடி வந்து க்ளப் ஹவுஸ் முன்னாடி ஒரு மரம் இருக்குது, அங்கே நிறைய கிளி வந்து நிறைய டைம் உட்காந்துருக்கும், நானுமே பார்த்துருக்கேன். பட் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பார்ட்மெண்ட் பக்கத்துலையும் எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயும் எந்த மரமே கிடையாது, பக்கத்துலேயும் ஃபுல்லாக பில்டிங்ஸ் தான். எங்கேருந்து வந்துச்சு என்னன்னே வந்து தெரில. கரெக்டாக எங்கள் அம்மா என்ன நீ இன்னும் கிளி எடுத்து வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளி எடுத்து வைக்க சொல்கிறாங்க. அந்த அன்னைக்கு நானுமே கிளி எடுத்து வச்சு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். ஆஃப்டர்நூன் பார்த்தா கிளி நிஜமாலே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து வந்துருந்துச்சு. I was so happy. So இதில் நான் என்ன சொல்லணும்னு நினைப்பேன் அப்படின்னா, we always have to believe. ஒரு விஷயம் வந்து நிஜமாலே இருக்குது அப்படின்னு நம்ம பிலீவ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து லைஃப்பில் நமக்கு வந்து நடக்குது. அண்ட் இது வந்து ஃபர்ஸ்ட் டிவைன் இன்டர்வென்ஷன் என்னோட லைஃப் லைக் 2022 நடந்துச்சு. லேடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை அப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு வந்து தெரியும், நிறைய பேர் வந்து வீட்டில் ஃபாஸ்டிங்லாம் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கணும்னு இருப்பாங்க, நிறைய வருஷம் வந்து ஆயிலோடு இருக்கணும்னு இருப்பாங்க. அண்ட் அன்மேரிட் கேர்ள்ஸ் எல்லாமே நல்லபடியாக கணவர் வந்து அமையணும், நல்லா கல்யாணம் நடக்கணும்னு இருப்பாங்க. ஸோ நானும் மேரேஜுக்கு முன்னாடி மேபி சம் 3 to 4 years நானுமே வந்து திருவாதிரை அப்போ ஃபாஸ்டிங் இருப்பேன். ஸோ எவ்ரி இயர் ஃபாஸ்டிங் இருக்கும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயில் வந்து 108 பேர்த்துக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஸோ கல்யாணம்னா அன்மேரிடு கிடையாது, ஆல்ரெடி கல்யாணம் ஆன 108 கப்புள்ஸ்க்கு லைக் கோயிலே வந்து லைக் ஃப்ரீ ஆஃப் காஸ்டில் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. Which means நம்ம அந்த கோயிலில் வந்து சுவாமி முன்னாடி சிவபெருமானும் அம்பாலும் இருப்பாங்க, முன்னாடி ஒரு பெரிய ஸ்பேஸ் மாதிரி இருக்கும், அங்கே வந்து 108 கப்புள்ஸ் வந்து உட்காந்துருப்பாங்க. கல்யாணம் எப்படி நடக்குமோ அதே மாதிரியே வந்து நடக்கும். மாலை மாத்துறதாகட்டும், அந்த மந்திரம்லாம் சொல்லி கங்கணம் கட்டுறதாகட்டும், எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து பண்ணுவாங்க. லைக் மேரேஜ்லாம் முடிச்சு பாலும் பழம் சாப்பிடுவாங்களா, அந்த அளவுக்கு வந்து பக்காவாக சூப்பராக வந்து பண்ணுவாங்க. ஸோ எவ்ரி இயர் நான் வந்து இதை போய் வந்து பார்ப்பேன். Marriage ஆன கப்புள்ஸ் எல்லாமே இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, லைக் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வருஷம் வந்து நல்லா இருப்பாங்க, நமக்குள்ள வந்து ஒரு நல்ல பாண்ட் இருக்கும், கம்பேட்டபிலிட்டி வந்து நல்லா இருக்கும், ஒரு நல்ல ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து நிறைய பேர் வந்து இதில் வந்து கலந்துப்பாங்க. ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, லைக் எவ்ரி இயர் நான் மேரேஜுக்கு முன்னாடி போகும்போது நான் வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும் எனக்கு பார்த்துட்டு, ஸோ நம்மளும் ஒரு நாள் வந்து இதில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு. லைக் போனால் நாங்கள் ஃபுல்லாக வந்து இருப்போம். அந்த அச்சதெல்லாம் வந்து கொடுப்பாங்க எல்லாத்துக்கும் சுற்றி மற்றவங்க எல்லாருமே இப்போ கல்யாணம் நடக்கிறவங்களோட ஃபேமிலியிலேருந்து நிறையா பேர் வந்திருப்பாங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு சுவாமி கும்பிட வரவங்களும் நிறைய பேர் வந்துருவாங்க இல்லைங்களா. ஸோ பார்க்குறவங்களுக்கு எல்லாம் அச்சதை வந்து கொடுப்பாங்க. ஸோ அக்ஷதை எல்லாமே நம்மளாம் போடுவோம், வேற லெவலில் இருக்கும். ஒரு அட் அ டைமில் 108 பேருக்கு கல்யாணம் நடக்கிறத பார்த்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு வந்து செம்மையா இருக்கும். அந்த இடத்துல வந்து வைபாக இருக்கும். ஸோ ஒரு வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் நான் போகும்போது என்ன எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, லைக் கப்புள்ஸ் வந்து வருவாங்க, அவங்களுக்கு வந்து பாத பூஜை மாதிரி பண்ணுவாங்க. அவங்களோட பாதத்தெல்லாம் அலம்பிட்டு பொட்டு சந்தனம் வைப்பாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல வந்து மாலை வந்து கொடுப்பாங்க. அப்புறம் பரிவட்டம், ஐயர் வந்து பரிவட்டம் கட்டி விடுவார். அப்படிதான் நம்ம போய் உட்காரவே செய்வோம். ஃபர்ஸ்ட் கல்யாணத்துக்கு முன்னாடியே, நம்ம போய் உட்காரும் போதே வந்து பிளேஸ் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. டோக்கன் 1, டோக்கன் 2 அப்படின்னு 108 டோக்கன் கொடுத்துருப்பாங்க. ஸோ லைனாக ஒவ்வொரு டோக்கனாக விடுவாங்க. ஒவ்வொரு கப்பலாக வரும்போது அவங்களோட பாதத்தை வந்து கழுவிட்டு பொட்டு சந்தனம் வச்சுடுவாங்க. ஸோ ஒரு தடவை எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் டைம் எப்படி கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். அன்மேரிட் சின்ன சின்ன பொண்ணுங்களாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு தான் பாதத்தெல்லாம் கழுவி பொட்டு சந்தனம். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இது, பொட்டு சந்தனம்லாம் வைப்பாங்க. அடுத்தது வந்து மாலை போட்டு விடுவாங்க. ஸோ மாலை யார் யூஸ்வலி போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மொத்த மேரேஜையும் யாராவது ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து மாலை வந்து போட்டு விடுவாங்க. லேடிஸ்க்கு வந்து அவங்க போட்டு விடுவாங்க. ஜென்ஸ்க்கு வந்து யாரோ அந்த ஹஸ்பண்ட், லைக் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் இதுக்கு யூஸ்வலி வந்து ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆன்ட்டி வந்து லேடிஸ்க்கு வந்து போட்டு விடுவாங்க, அந்த அங்கிள் வந்து ஜென்ஸ்க்கு எல்லாமே வந்து போட்டு விடுவாங்க. அதுக்கு அடுத்த ஸ்டேஜாக வந்து ஐயர் வந்து எல்லாத்துக்குமே ஜென்ஸ் எல்லாத்துக்குமே பரிவட்டம் கட்டுவார். பரிவட்டம் கட்டிட்டு தான் ஒவ்வொருத்தராக போய் வந்து அவங்க அவங்க பிளேஸில் டோக்கன் அலாட் பண்ணியிருக்க இடத்துல உட்காருவோம். ஒரு இலை மாதிரி போட்டிருப்பாங்க, பிள்ளையார் பிடிச்சி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த பூஜைக்கு தேவையானதெல்லாம் பத்தி, சூடம், ஃப்ளார்ஸ் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. குங்குமம் வச்சுருப்பாங்க, குங்கும மஞ்சள் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். லேட்டர் அவங்க கோயிலேருந்து நம்மளுக்கு கொடுக்குற பிரசாதம் எல்லாமே வந்து ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி சூப்பராக வச்சுருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இயர் வந்து எனக்கு அவங்க பாதத்தெல்லாம் வந்து கழுவிட்டு பொட்டு சந்தனம் வைக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. செகண்ட் தேர்ட் டைம் எல்லாமே நான் வந்து அந்த Marriage வந்து பார்க்க தான் வந்து போயிருப்பேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். லைக் எவ்ரி டைம் அது பார்க்கும்போது எங்கள் அம்மா கிட்டே நான் வந்து சொல்லுவேன், எனக்கு Marriage ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக இதில் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் கண்டிப்பாக அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லியிருந்தேன். அண்ட் it's so happen. அது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அது அதை விட வந்து ஒரு பெரிய Miracle, பெரிய எனக்கு என்ன சொல்கிறது, பிக்கெஸ்ட் டிவைன் இன்டர்வென்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ என்னோட Marriage வந்து 2023 நவம்பர் 1 வந்து முடியுது. நான் மேரேஜுக்கு முன்னாடியே எப்பயுமே யோசிச்சுட்டு இருப்பேன், இந்த மாதிரி நம்ம இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் எப்படியாவது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் மறந்துட்டோம். நவம்பர் நடக்குது, யூஸ்வலி டிசம்பரில் தானே வந்து நடக்குங்க. டிசம்பர் ஜான்வரி. இந்த வருஷம் வந்து ஜான்ல வந்து நமக்கு வந்திருக்கு. திருவாதிரை நட்சத்திரம் வந்து மார்கழி மாதம் எப்போ வருதோ அது கோயில வந்து இந்த மாதிரி 108 கல்யாணம் வந்து பண்ணுவாங்க. ஸோ எனக்கு கரெக்டாக எனக்கு Marriage ஆன இயர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 27 வந்துச்சு. அதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடி நான் கோயில் போகிறது எனக்கு ஞாபகமே வருது, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும், ஐயோ நம்ம பேர் வேற கொடுக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு நான் அந்த டோக்கன்லாம் கொடுப்பாங்க. அவங்க கிட்ட போய் நான் வந்து கேட்குறேன், இல்லை முடிஞ்சு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. I felt very bad. So நம்மளுக்கு கிடைக்கலையே இந்த தடவை, நம்ம இதில் வந்து கலந்துக்கலையே அப்படின்னு ரொம்ப எனக்கு வந்து இதாக இருந்துச்சு. ஸோ மறுபடியும் நான் நெக்ஸ்ட் டே கோயிலுக்கு போகிறேன். அப்பயும் அந்த அண்ணா கிட்ட வந்து கேட்குறேன், ஏதாவது பாசிபிலிட்டி இருக்காங்கண்ணா, வேறு ஏதாவது வந்து டோக்கன் ஏதாவது இருக்கா, ஏதாவது ஸ்லாட் ஏதாவது புக் பண்ணி வச்சுருக்கீங்களா? அப்படிலாம் இல்லைம்மா அப்படின்ட்டாங்க அவங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கோயிலேருந்து வெளியே வந்துட்டு, நாங்கள் யூஸ்வலி ஒரு அண்ணா கிட்ட வந்து பூ வாங்குவோம். அவங்க கிட்ட நான் சொன்னப்போ அவர் என்ன சொன்னார்னா, எப்படியும் கொஞ்சம் பேர் வந்து வரமாட்டாங்க, சில பேர்த்துக்கு வர முடியாமல் போகலாம், ஏதாவது ரீசன்ஸ்லாம் வந்து இருக்கலாம். ஸோ என்ன பண்ணேன்னா, நீ கிளம்பி வந்துருமா, இங்கே கிளம்பி அந்த டைமுக்கு வந்து வந்துரு, ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது லெஃப்ட் ஓவர் இருந்துச்சுன்னா அவங்க வந்து உங்களை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கலாம்ல அப்படின்னாங்க. ஸோ அதை ஒரு ஹோப்பாக நான் எடுத்துகிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. நிஜமாலே எங்களுக்கு என்னமோ டோக்கன் இருக்கிற மாதிரியும் நாங்கள் வந்து ஓகே நமக்கு ஒன்றும் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் வந்து என்னோட என்கேஜ்மெண்ட் சாரி வந்து போட்டுக்கிட்டேன். நான் முகூர்த்த சாரி வந்து போடல. யூஸ்வலி நிறைய எல்லாருமே வந்து மோஸ்ட்லி சில்க் சாரியில தான் வந்து வருவாங்க. ஒரு கல்யாணம் நிஜமாலே நமக்கு கல்யாணம் தானே, ஸோ நம்ம வந்து சூப்பராக ட்ரெஸ்அப் பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன், என்னோட என்கேஜ்மெண்ட் சாரி வியர் பண்ணியிருந்தேன். ஒய் என்கேஜ்மெண்ட் சாரினா, எனக்கு ஆஸ் you all know, எனக்கு நவம்பர் 1 marriage மார்ச்லேயே வந்து உறுதி பண்ணிட்டாங்க. எனக்கு லாங் கேப் இருந்தனால என்கேஜ்மெண்ட் நடுவில் நடக்கிற மேரேஜுக்கு முந்தல் நாள் நைட்டு தான் எனக்கு என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. ஸோ அந்த என்கேஜ்மெண்ட் சாரி வந்து நான் கொஞ்சம் ஒரு half an hour 1 hour தான் போட்டிருப்பேன் மேரேஜுக்கு முந்தல் நாள் நைட்டு. அதில் அதிகமாக ஃபோட்டோஸும் இல்லை. ஸோ இதை வந்து நம்ம இந்த மேரேஜ்க்கு வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட என்கேஜ்மெண்ட் சாரி, அவர் என்னோட சாரிக்கு மேட்சிங்காக ஒரு ஷர்ட்டு, வேஷ்டி லைக் ட்ரெடிஷ்னல் அட்டையரில் தான் போகணும் மேரேஜ் அப்படிங்கிற போயிட்டு. அண்ட் இன்னொரு எங்களுக்கு ஒரு ஹேபிட் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜுக்கு முன்னாடி வந்து எவ்ரி இயர் திருவாதிரைக்கு வந்து நானும் அம்மா வந்து தாம்பூலம் வந்து கொடுப்போம். கோயிலில் வந்து 7 பேத்துக்கு 9 பேத்துக்கு அந்த மாதிரிலாம் வந்து கொடுப்போம். ப்ளவுஸ் பிட்டு, வளையல், குங்குமம், மஞ்சள் அதெல்லாம் வச்சு வந்து கொடுப்போம். ஸோ அந்த வருஷம் நான் என்ன பண்ணேன், சரடு எல்லாமே வந்து கொடுப்போம். அந்த வருஷம் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, பெரிய ஒரு மாலை சுவாமிக்கு, அம்பாளுக்கு வந்து மாரியம்மனுக்கு வந்து பெரிய ஒரு ரோஜா பூ மாலை, வளையல், லேட்டர் வந்து மஞ்சள் சரடு, குங்குமம் இதெல்லாமே வந்து வாங்கிட்டு முதல்ல உள்ளே போய் வந்து சுவாமி பார்த்துட்டு வந்தாச்சு. யூஸ்வலி எப்படின்னா அங்கே டிக்கெட் வாங்கிட்டு போனால் சுவாமி ரொம்ப கிட்ட போய் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி உள்ளே போயிட்டு நான் உன்னை நம்பி தான் வந்துட்டேன், எனக்கு நல்லபடியாக வந்து எப்படியாவது ஒரு டோக்கனாக எனக்கு கிடைச்சிடணும், நான் பாருமா சூப்பராக ட்ரெஸ்லாம் வந்து பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கும்பிட்றேன். அண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பிலீஃப் இருந்துச்சு, கண்டிப்பாக இன்னைக்கு நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும், நமக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆக போகுதா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு. டோக்கனே கையில் இல்லாட்டியும் அந்த பூக்காரனா சொன்னதை வச்சுட்டு நான் நம்பி வந்து போயிட்டு சுவாமி கும்பிட்டாச்சு. சுற்றி வந்துட்டு அந்த மெயினாக ஒரு கோயிலில் வந்து ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் நான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி நான் வந்து கேட்டிருந்தேன், இல்லைன்னு சொன்னாங்க, பட் ஏதாவது லெஃப்ட் ஓவர் தான் தருவேன்னு சொன்னாங்க. ஓகேம்மா நீ வெயிட் பண்ண அப்படின்னாங்க. நானும் இப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். லேட்டர் அவங்க வந்து எனக்கு கூப்பிட்டாங்க. அப்பயே வந்துட்டு ஓகே இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாணம் தான்டா அப்படின்னு நினச்சிட்டு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நான் போய் அவர்கிட்ட வந்து சொல்கிறேன், முன்னாடியே கொடுக்கலையே அப்படின்னாங்க. இல்லை அங்கிள் முன்னாடியே கொடுக்கல, நாங்கள் மறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால வேற ஒரு டோக்கன் எடுத்தாங்க. டோக்கன் எடுத்துட்டு அவங்க வந்து அன்றைக்கி வரல போல, அவங்களோட நேம்லாம் வந்து அடிச்சுட்டு எங்கள் நேம் எழுதி கொடுத்துட்டு நாங்கம்மா ஓகே போங்க அப்படின்னாங்க. சரியான சந்தோஷம் எனக்கு. இவர் வந்து சுற்றி நான் அந்த மேரேஜ் நடக்கிற இடத்துல உட்கார லைக் நிற்க சொல்லிட்டு நான் தான் இந்த டோக்கன் கிடைக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த டோக்கன் கிடைக்கிறதுன்ற அப்படியே குடு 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 நான் வந்து ஓடுறேன், பயங்கர ஹாப்பியாக கிடைச்சிருச்சு, வா வா போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அப்புறம் அதே மாதிரி எங்களோட பாத்தெல்லாம் வந்து அலம்பிட்டு மாலை போட்டு விட்டாங்க. அவருக்கு வந்து பரிவட்டம்லாம் கட்டி விட்டாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் இங்கே ஆட் பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். I was very happy, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Because marriage ஆகி ஒரு 1 மந்த்லேயே ஒரு 1.5 மந்த்ஸ்லேயே எனக்கு மறுபடியுங்கிறப்ப ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் எங்களோடய சேர்ந்து கொஞ்சம் ஒரு 4-5 அப்போ புதுசாக கல்யாணம் அவங்க யங் கப்புள்ஸ் வந்து நிறைய பேர் அப்போ இருந்தாங்க. அண்ட் you won't believe, நிறைய வயசானவங்க வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அந்த தாத்தானால பாட்டினாலாம் கீழே உட்கார கூட முடியாது, அப்படியே கால்லாம் வந்து நீட்டிட்டுலாம் நிறைய பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. Because அது ரொம்ப ரொம்ப ஆஸ்பீஷியஸ், ரொம்ப ரொம்ப நல்லது. யோசிச்சு பாருங்க, கோயிலில் எல்லாரும் அத்தனை பேர்த்து முன்னாடியும் லைக் அத்தனை பேர்த்து முன்னாடி வந்து அத்தனை பேர் கூட சேர்ந்து நடக்கிறது எவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். அதுவும் அவ்வளோ மந்திரங்கள்லாம் சொல்ல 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 நமக்கு வந்து கல்யாணம் திரும்ப வந்து நமக்கு நடக்குங்கிறது எவ்வளோ ஒரு பாசிட்டிவான விஷயம், எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். So I manifested it, like marriage முன்னாடி எனக்கு இந்த மாதிரி நடக்கணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அண்ட் it's so happen, எனக்கு டோக்கனே கிடைக்காட்டியும் எனக்கு வந்து அன்றைக்கி போய் நான் நம்பிக்கையாக வந்து போனேன். லைக் நானே நினைப்பேன், நமக்கு எனக்கு கிடைக்கலனா என்ன, நான் பாட்டுக்கு பட்டு சாரி போட்டிருக்கேன், நகையெல்லாம் போட்டு நான் பாட்டுக்கு சூப்பராக ட்ரெஸ்அப் பண்ணி வந்து போகிறேன், சூப்பராக எனக்கு வந்து கிடைச்சிருச்சு. ஸோ இதுலேயே ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி செகண்ட் ரோல் எங்களுக்கு, அதாவது எங்களோட டோக்கன் நம்பருமே வந்து ஒரு Miracle தான். எங்களோட டோக்கன் நம்பர் வந்து 10, யாரோட இதுதான் எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த டோக்கன் நம்பர் வந்து 10. ஸோ இதுவுமே எனக்கு ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட Marriage டேட் வந்து நவம்பர் 1 1 இல்லைங்களா. ஸோ 10 கிடைச்சா ஸோ 1 + 0 வந்து 1 தானே வரும். அதுவுமே எனக்கு ஒரு செம்ம ஹாப்பி. முன்னாடியே புக் பண்ணி இருந்த மாதிரி எங்களுக்கு அப்படியே முன்னாடி செகண்ட் ரோல நேராக பார்த்தா அம்பாலும் சிவபெருமானும் தெரிவாங்க. ஐயர்லாம் வந்து உட்காந்து ஹோமம்லாம் ரொம்ப நேரம் வந்து ஹோமம் பண்ணுவாங்க. யூஸ்வலி தன்வந்திரி ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், இந்த மாதிரி நிறைய ஹோமம் எல்லாமே வந்து நடக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 6 o'clock உட்காந்தோன்னா லைக் மாங்கல்யதாரம் தாலி கட்டுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 8, 8:30 ஆயிரும். அதை முடிச்சதுக்கப்புறமா வந்து எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு திருவாதிரை களியும் அந்த 7 காய் போட்டு கூட்டு அதெல்லாமே வந்து தருவாங்க. ஸோ சூப்பராக வந்து நடந்துச்சு. I was very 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 happy. நான் நினச்சி கூட வந்து பார்க்கவே இல்லை. ஸோ ஆரம்பித்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா உட்காந்துட்டு கணபதி மந்திரம்லாம் சொல்லிட்டு யூஸ்வலி வந்து ஆரம்பம். அப்புறம் அவங்க மந்திரம் சொல்ல சொல்ல எங்களுக்கு எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. விநாயகர், ஃப்ளார்ஸ், குங்குமம், குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணுங்கன்னு அவங்க மைக்கில் இன்ஸ்ட்ரக்ஷன் வர வர நாங்கள் எல்லாருமே இதெல்லாமே வந்து பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ சூப்பராக வந்து கல்யாணம் நடந்துச்சு. அண்ட் இதுலுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளியில் வந்து ஒரு அம்பாள் ஃபோட்டோ போட்ட மாதிரி ஒரு தாலி வந்து கொடுப்பாங்க. Like I'm still having it, I'm wearing it also. So எல்லாருமே வந்து அதுக்கப்புறமா அதையுமே ஆட் பண்ணி வந்து வியர் பண்ணிப்பாங்க. அண்ட் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது லைக் உடுமல்பேட்டில் இருந்தீங்க, இல்லை உடுமல்பேட்டை சுற்றி எங்கேயாவது பக்கத்தில் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது இதில் வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதாவது மேரேஜ்னாவே யூஸ்வலி ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்கும். எங்களுக்கு வந்து அப்போ தான் Marriage ஆகிருந்துச்சு. ஒரு 1 மந்த்லேயே உடனே எகெயின் அப்படிங்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஒன்றே ஒன்று தான் எனக்கு ஒரு குட்டி குறை அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா வந்து அப்படி இல்லை. Because எங்கள் அம்மா கூட தான் அது போய் நான் எப்பயுமே பார்த்துருப்பேன். சூப்பராக இருக்கலாமா, நானும் இதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லிட்டே இருப்பேன். பட் அந்த டைமில் அவங்க எங்கள் அப்பா கிட்ட வந்து அப்ராட் போயிட்டாங்க.
ஸோ அது மட்டும் தான் எனக்கு ஒரு குட்டி இது, மற்றபடி எல்லாமே சூப்பராக வந்து நடந்துச்சு. ஸோ Marriage முடிஞ்சதுக்கப்புறம் மாலை மாற்றிக்க சொல்லுவாங்க. அந்த மாலை மாற்றினா அந்த வாத்தியம்லாம் வந்து வாசிப்பாங்க, மாலை மாற்றணும். அதுக்கப்புறமா பாலும் பழமும் மாற்றி மாற்றி ஊட்டிக்க சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சு. ஸோ இந்த மெமரி வந்து எனக்கு இந்த வருஷம் வந்து திருவாதிரை இன்னைக்கு வந்தோன்னே எனக்கு அப்படியே பயங்கரமாக ஹிட் ஆகிட்டே இருந்துச்சு நேற்று. அதனால வந்து ஓகே why not நம்ம இந்த பேரட் அலாங் வித் இந்த ஒரு Miracle வந்து உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு பார்த்தேன். Because it's not that easy. Because அங்கே வந்து சீக்கிரமாகவே வந்து புக் ஆயிரும். ஒரு 1 month 1.5 months முன்னாடியே ஃபுல்லாக 108 டோக்கன்ஸுமே வந்து ப்ரீ புக் ஆயிரும். இதுக்கு வந்து they don't charge anything totally. வந்து அவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு ஸ்பான்சர் பண்ணி ஒரு கைங்கரியமாக, ஸோ அது எவ்வளோ பெரிய புண்ணியம்னு பாருங்க. அந்த 108 பேருக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க பண்ணி வைக்கிறது பெரிய வந்து புண்ணியம் தான். ஸோ எனக்கு வந்து என்ன சொல்கிறது, கிடைக்கும்னு ஆனால் ரொம்ப வந்து நம்பிட்டே இருந்தேன். நான் வந்து போனேன். அந்த அங்கிள், அந்த பூக்கார அங்கிள் வந்து சொன்னதை வச்சு, அதுவுமே ஒரு சுவாமி ஒருத்தவங்க மூலியமாக தான் சொல்ல வச்சிருக்கு. ஓகே நீ எதுவும் பயம்லாம் பட வேணாம், நீ வந்து இந்த மாதிரி வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. நான் ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக எனக்கு இன்னைக்கு கல்யாணம்டா, எனக்கு இன்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நான் போனேன். And it so happen, I was very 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 happy. So இன்றைக்கி வந்து திருவாதிரை ஆஸ் யூஷுவல் இன்றைக்கும் நான் வந்து ஃபாஸ்டிங் தான். மார்னிங் நாங்கள் வந்து ஆருத்ரா தரிசனம் கோயிலுக்குலாம் போயிட்டு வந்தோம். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே இனிமேல் நீங்கள் பார்ப்பீங்க. நடராஜருக்கு அபிஷேகம் பார்த்தோம். அண்ட் இன்னைக்கு நம்ம வீட்டில் இன்னைக்கு தான் லாஸ்ட் டே. லாஸ்ட் டேனா லைக் இனிமேல் நம்ம அபிஷேகம்லாம் இருக்கும் நம்ம வீட்டில். மார்கழியிலே எனக்கு லாஸ்ட் டே அபிஷேகம் பண்ணுறது I was very happy. என்ன சொல்கிறது, நான் என்னோட ஸ்டேட்டஸ் கூட வாட்ஸ்அப்பில் தான் வச்சிருந்தேன். My heart is filled with so much of gratitude. ரொம்ப ரொம்ப எனக்கு நன்றி உணர்வாக வந்து ஃபீல் ஆகுது. Because it's not that easy. நான் வந்து ஒவ்வொரு நாள் பண்ணணும்னு நினைக்கிறது அவர் வந்து என்னை பண்ண வைக்கிறாரு. ஒவ்வொரு நாள் அவங்களுக்கு அழகழகா குட்டி குட்டியாக இந்த ட்ரெஸ் போடலாம், இன்னைக்கு இந்த ட்ரெஸ் போடலாம், இந்த மாதிரி வந்து ஃப்ளார்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணலாம்னு ஒவ்வொரு நாள் நான் ஆசை ஆசையாக ஆசை ஆசையாக பண்ணேன். And I know like all our prayers, என்னோட ப்ரேயர், நம்ம எத்தனையோ பேர் வந்து ப்ரே பண்ணியிருப்பீங்க நீங்கள்லாம். நானே என்னோட வீடியோஸில் இருப்பேன், எங்கள் குட்டி கிருஷ்ணனுக்கிட்ட நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க நடக்கும். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணியிருப்பீங்க, உங்கள் எல்லாரோட ப்ரேயர்ஸுமே கண்டிப்பாக வந்து நடக்கும். And as I always say, Margazhi month is always a vibe, it's always a pure bliss for me. ரொம்ப சந்தோஷமான ஒரு மாதம். And I'm looking forward. இப்போ ஜான்வரி வந்துருச்சு, அகெயின் நெக்ஸ்ட் டிசம்பருக்கு வந்து I'm looking forward next year என்ன புதுசு புதுசாக டெக்கரேஷன் பண்ணலாம். அண்ட் இந்த வருஷம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா நிறைய குட்டி குட்டியான க்யூட் க்யூட்டான அவுட்ஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டேன். யூஸ்வலி அந்த பெரிய கிருஷ்ணருக்கு போடுற ட்ரெஸ்ஸோட கிளாத் வச்சு தான் நான் அவங்களுக்கு வந்து ட்ரேப் பண்ணி விடுவேன். இந்த வருஷம் அவங்களுக்குமே தனியாக ஸ்பெஷல் ஸ்பெஷலான வஸ்திரம்ஸ் எல்லாமே எனக்கு பூனேல வந்து கிடைச்சிட்டனால சூப்பராக நான் வந்து போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. And thank you everyone. இந்த மார்கழி மாதம் நான் நிறைய வீடியோஸ் போட்டேன், சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே very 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 big thank you. Sahasranama videos வந்து என்னோட வீடியோஸ்லேயே வந்து அதிகமான வியூஸ் போயிருக்கு. I was very happy, I feel very elated. நிறைய பேர் வந்து அதை பார்த்துட்டு I feel motivated, நானும் படிக்க ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து படிங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எதில் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து கற்றுக்கோங்க. Let us all indulge in the spiritual path. Like எத்தனையோ வேஸ் இருக்குது. ஒரு ஜாலியாக எப்படி வேணாலும் போயிடலாம். அதாவது ஜாலியாக இருக்கணும், எல்லாமே இருக்கணும் தான்.
பட் நமக்குன்னு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ரொட்டீன் வச்சுக்கணும், ஸ்பிரிச்சுவல் டிசிப்ளின் வச்சுக்கணும். Because இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கனால ஒரு கைண்ட் ஆஃப் ஹாப்பினஸ் நமக்கு மனசில் வருது. அண்ட் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிசிப்ளின்டாக ஒரு ரொட்டீன்டாக இருக்கிறது வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஃபாலோ அப் ஆகுது. So this is what I learned. I feel very happy, I feel very contented with what I have. So that is the major thing அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப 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 எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, ரொம்ப ஹாப்பி. எனக்கு வந்து இந்த இன்னைக்கு வந்து முடிய போகுது அப்படின்னு நினச்சாலுமே இவ்வளோ நாள் என்னை வந்து உன்னை செலிப்ரேட் பண்ண வச்சு இல்லை, அதுக்கே வந்து ரொம்ப பெரிய thanks டா கிருஷ்ணா அப்படின்னு தான் நான் வந்து சொன்னேன். அந்த உங்கள் எல்லாருக்குமே வெரி பிக் thank you. இவ்வளோ நாள் என்னோட மார்கழி சீரீஸை வந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணீங்க, thank you so much. So இதுக்கப்புறமா நீங்கள் வந்து நாங்கள் வீட்டில் பூஜைலாம் முடிச்சுட்டு தேகு முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு ஆருத்ரா அபிஷேகம் எல்லாமே வந்து பார்த்துட்டு சூப்பராக சுவாமி பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். அந்த வீடியோ தான் இனிமேல் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much and advance happy Pongal to all of you. சூப்பராக பொங்கல் கொண்டாடிட்டு சூப்பராக ஸ்வீட்டான பொங்கல் வந்து சாப்பிடுங்க. அந்த ஸ்வீட்டான பொங்கல் மாதிரியே நம்மளோட எல்லாரோட லைஃப்பும் ஸ்வீட்டாக இருக்கட்டும்.
இன்றைக்கி வந்து மார்கழியோட லாஸ்ட் டே ஆஃப் அபிஷேகம். எவ்ரிடே நான் அபிஷேகம் பண்ணுறது வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைப்பேன். அண்ட் ஸ்பெஷலி நம்மளோட லட்டு கோபாலுக்கு வந்து எக்கச்சக்க ஃபேன்ஸ். எல்லாருமே அவரோட ஐஸ் வந்து அப்படியே பேசுகிற மாதிரியே இருக்குது, தத்ரூபமாக இருக்குது, ட்ரெஸ்ஸிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. எனக்குமே ரொம்ப பிடிக்கும். லைக் நேரில் பார்க்கும்போது நான் சொல்லுவேன்ல, அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆராவே வந்து தனியாக தெரியும். அவரோட அந்த விக்கிரகம்லேயே வந்து ஷைனிங்காக வந்து இருப்பார். நிறையா நாள் தீபாராதனை காட்டும் போது அப்படியே இந்த சீக்ஸ் எல்லாமே க்ளோ ஆகும். வீட்டில் சூப்பராக சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் தேகு முருகன் டெம்பிள் போயிருந்தோம். இந்த கோயில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஊர் ஸ்டைலில் தமிழ்நாடு ஸ்டைலில் அந்த மாதிரி தான் கோயிலாக இருந்துச்சு. கொடி கம்பம்லாம் வச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு கோயில். நேற்று வந்து அவ்வளோ கூட்டம்லாம் இல்லை, ஹார்ட்லி ஒரு 20 மெம்பர்ஸ் தான் இருந்தோம். நடராஜருக்கு வந்து அபிஷேகம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம்.
सोमाय रुद्राय नमः ताम्राय चारुणाय नमः शङ्गाय च पशुपतये च नमो उग्राय च भीमाय च नमो अग्रे वधाय च दूरे वधाय च नमो अग्रे सहनीयते च नमः
இன்றைக்கி 3 பேர்த்துக்குமே இந்த சீக்வன்ஸ் ஒர்க்கில் ஜமுக்கி வச்ச மாதிரி ட்ரெஸ் தான் நான் பேர் பண்ணியிருந்தேன். ஹோப் உங்கள் எல்லாருக்குமே உங்களோட அவுட்ஃபிட்ஸ்லாம் பிடிச்சிருக்கு. அண்ட் இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப thank you. Next year மார்கழியில் திரும்ப, லைக் நெக்ஸ்ட் இயர் கிடையாது, இந்த வருஷம் டிசம்பர்லேயே ஏன் இதே மாதிரி நிறையா புதுசு புதுசாக ட்ரெஸ் போட்டு இவங்க எல்லோரும் உங்களை வந்து பார்ப்பாங்க. Until then it's bye from Nandini and Kichu. Radhakrishna.